Hello friends, welcome to Ramya's Boutique. So இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் பார்க்க போகிற கலெக்ஷன் ஃபேபுலஸான ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இது ரொம்ப ரொம்ப ஹிட்டான ஒரு கலெக்ஷன். அகைன் ரீஸ்டாக் பண்ணி உங்களுக்காக கொண்டு வந்திருக்க கலெக்ஷன் பியூட்டிஃபுல்லான பனாரசி warm silk saree, semi katan silk saree, எப்படி வேணாலும் சொல்லலாம். வார்ம் சில்க் அப்படின்னாவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் அந்த குவாலிட்டி. ஸோ இந்த கேட்டலாகோட ஃபர்ஸ்ட் கலர் ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு ராயல் ப்ளூ வித் ஒரு அழகான பேஸ்டல் ஷேடில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சாரீக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி ஒரு அழகான வீவிங் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே பார்டரில் மட்டும் உங்களுக்கு ஒரு பிக்கர் சைஸ் கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி கொடுத்துட்டு ஆல் ஓவர் the saree ஃபுல்லாகவே உங்களுக்கு அதே டிசைனை வந்து மீடியம் சைஸில் உங்களுக்கு அழகான வீவிங் கொடுத்துருக்காங்க. ஓவரால் the saree view எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ செம்ம ஹிட்டான கலர் காம்பினேஷன் இந்த சாரீஸ்லாம். ஆல்ரெடி நம்ம போட்ட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன்ட்டி நைனுக்கு போட்டிருந்தோம். பட் மார்க்கெட்டில் இந்த சாரீஸோட price thousand two ninety nine plus shipping வரைக்கும் போடுறாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பியூட்டிஃபுல்லான பனாரசி warm silk saree, all over the saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிறிஸ்மஸ் ட்ரீ பேட்டர்னில் ரொம்ப அழகான ஒரு காப்பர் சரி வீவிங் கொடுத்துருப்பாங்க. போத் the side பார்த்தீங்கன்னா ஈக்குவல் லென்த் பார்டர் வந்துடும். இந்த சாரியோட ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா இதுதான் சாரியோட ப்ளவுஸ். ஃபுல் ஹெவி ப்ரொக்கேட் டைப்பில் உங்களுக்கு காப்பர் சரி யூஸ் பண்ணி உங்களுக்கு கீழே இருக்க அந்த பேஸ் கலரே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு வீவிங் கொடுத்துருப்பாங்க. செம்ம கிராண்டான ஒரு ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸ்க்கு பார்டர் ரொம்பவே அழகாக ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான பிளைன் பார்டர் வந்துடும். அண்ட் இந்த சாரியோட பல்லு போர்ஷன் இதுதான். ஸோ ரொம்ப அழகான ஒரு பல்லு போர்ஷனும் உங்களுக்கு இது வந்துடும். ரொம்ப அழகான ஒரு பல்லு வித் டாசல்ஸோட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த சாரீஸோட ப்ரைஸ் நான் இன்னைக்கு கொடுக்க போகிற price just for eight double nine free shipping மட்டுமே. ஸ்டன்னிங் ப்ரைஸ் பாயிண்ட்டில் சூப்பர் ப்ரீமியம் செம ஹிட்டான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாம புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் பீசஸ் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஒன் ஆர் டூ பீசஸ் மட்டுமே இருக்குது. Just eight double nine free shipping மட்டுமே. அண்ட் இந்த பேட்டர்ன்லேயே செகண்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான ஒரு ரெட் கலர். ரெட்டுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பிங்க் டோனும் ரெட் டோனும் மிக்ஸ் ஆன ஒரு கலர்னு சொல்லலாம். Because dark pink ஷேடும் உங்களுக்கு வரும். அண்ட் saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் saree weaving வந்துடும். இது எல்லாமே வந்து north side Banarasi warm silk side வாரணாசியிலேருந்து வரக்கூடிய saree எல்லாமே மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து நம்ம எடுத்து பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த சாரியோட ஓவரால் வியூ பார்த்துக்கோங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டான ப்ளவுஸ் அண்ட் டிஃப்ரெண்ட்டான பார்டரோடு உங்களுக்கு இந்த சாரீஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்மளோட சைடில் கிடைக்காது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. Just eight double nine free shipping மட்டுமே. ஸ்டன்னிங்கான ஒரு சாஃப்ட் சில்க் saree ஈஸியாக ப்ளீட் பண்ணிடலாம். டபுள் வார்ப் சாரீஸ் இது எல்லாமே. ஈவன் நீங்கள் ஒன் ப்ளீட்டில் கூட ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. Just for eight double nine மட்டுமே. ஸோ ரொம்ப அழகான இந்த கலர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க.
அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பனாரசி வார்ம் சில்க்லேயே மல்டி கலர் கலர்ஃபுல்லான ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. ரொம்பவே அழகான ஒரு பிங்க் டோன். இந்த பிங்க்குமே பார்த்தீங்கன்னா டியூவல் டோனில் இருக்கும், உங்களுக்கு நார்மல் பிங்காக இருக்காது. அண்ட் பர்பிள் டோன், இதுவுமே உங்களுக்கு டியூவல் டோனில் இருக்கும். ஸோ இது ஒரு டியூவல் டோன், இது ஒரு dual tone. All over the saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜும்கா டிசைனில் உங்களுக்கு காப்பர் சாரி வீவிங் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சாரியோட பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக ரேண்டமான ஒரு ஃபேன்சி பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப யூனிக்காக இருக்கும். அண்ட் ஓவரால் the sorry ஃபுல்லாக இந்த மாதிரி ஹாரிசான்டல் லைனில் உங்களுக்கு அழகான ஒரு வீவிங் பேட்டர்னும் கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் வியூ இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. செம்ம சாஃப்ட் சில்க், இதுவுமே Banarasi warm silk saree. So ஸ்டன்னிங்கான ஒரு சாரீ. இந்த சாரீஸோட ஒரிஜினல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி. ஸோ செம்மையாக இருக்குது, கிளாஸாக இருக்குது சாரீ. சாரியோட பல்லு போர்ஷன் உங்களுக்கு அழகான ஒரு பிங்க் கலர் டோனில் உங்களுக்கு ஹெவியான ஒரு சரிகை உள்ள வீவிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பின்னல் டாசல்ஸ், நம்மளோட பட்டு சாரிக்கு வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு அழகான பின்னல் டாசல்ஸுமே கொடுத்துருக்காங்க. அண்ட் சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் சாரியோட ப்ளவுஸ். ரொம்பவே ஒரு கிராண்டான ஒரு ப்ளவுஸ். கிராண்டாக இருக்கக்கூடிய இந்த சாரீஸோட ப்ரைஸும் just for eight double nine free shipping மட்டுமே. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப செம்மையான ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்டில் கொடுத்துருக்கேன். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது. ஸோ யூஸ்வலாக காஞ்சி ஸ்டைல் இல்லாமல் இது வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். டபுள் வார்ப் சாரி, ஈவன் நீங்கள் சிங்கிள் ப்ளீட்டில் கூட ட்ரேப் பண்ணலாம். யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த சாரி கிஃப்ட் பண்ணலாம். செம்ம ஃப்ளெக்சிபிளாக உங்களால் ட்ரேப் பண்ண முடியும். எந்த ஒரு எந்த ஒரு ப்ரீ ப்ளீட்டும் உங்களுக்கு தேவைப்படாது. ஸோ செம்ம கிளாஸாக இருக்கக்கூடிய பர்பிளும் டியூவல் டோனில் வரும், உங்களுக்கு பிங்க் கலரும் டியூவல் டோனில் வரும். ஒரு ஷைனிங் ஒரு மெட்டீரியல் ஆக்சுவலி. ஸோ வீடியோவில் கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல, நேரில் சாரி செம்மையாக இருக்குது. இந்த சாரி வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. Just for eight double nine மட்டுமே. ஸோ இந்த பேட்டர்னில் நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன், பாசி பச்சைன்னு சொல்லுவாங்களே அந்த colour plus pink colour. So இந்த க்ரீன் வந்து ஆக்சுவலி வந்து வீடியோவில் அது தெரியல, இதுதான் வந்து பர்ஃபெக்டான கலர். ஸோ க்ளோஸ்அப்பில் காட்டும் போது உங்களுக்கு தெரியும். ஸோ பர்ஃபெக்டான கலர் இந்த கலரும் இந்த பிங்க் கலரும், இதுவுமே டியூவல் டோன், இதுவுமே டியூவல் டோன். ஸோ ரொம்ப ஒரு ஷைனிங்கோட உங்களுக்கு ரொம்ப ஒரு soft material, easy to pleat, easy to carry, ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டன்னிங்கான ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில் உங்களுக்கு வார்ம் சில்க் கொண்டு வந்திருக்கும். வார்ம் சில்க் அப்படின்னாவே உங்களுக்கு ப்ரைஸ் வந்து அதிகம் தான். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகான ஒரு வார்ம் சில்கில் உங்களுக்கு மல்டி கலரில் ரொம்பவே அழகான ஒரு கலர்ஃபுல் பேட்டர்னில் உங்களுக்கு அழகான ஒரு சாஃப்ட் சில்க் வெரைட்டி கொண்டு வந்திருக்கேன். Just for eight double nine மட்டுமே. ஸோ ரொம்ப அழகான பிங்க் வித் க்ரீன் கலர் டோனில் இந்த சாரீ வந்துடும். இந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. எல்லாமே ஃபேபுலஸான கலர் காம்பினேஷன், மிஸ் பண்ணாதீங்க. ஸோ எது கிடைக்குதோ புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா எது அவைலபிள் இருக்கோ அதை செக் பண்ணிவிட்டு உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. செம்ம சூப்பரான ஒரு soft silk saree. And next colour combination பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 அழகான ஒரு colour combination, peacock green with ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த க்ரீன் வந்து ஆக்சுவலி நான் க்ளோசரில் காட்டுறேன். ஸோ உங்களுக்கு தெரியும், பீகாக்கோட நெக் கலர் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த கலர் டோன் ரொம்ப அழகான ஒரு ஆரஞ்சிஷ் ஒரு ரெட் கலர் டோன். ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது இந்த கலர். ரொம்ப ஒரு ப்ரிட்டியான ஒரு கலர்னு சொல்லலாம். Because இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் உங்களுக்கு வரவே வராது. நான் எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த சாரீஸ்லாம் எயிட் டபுள் நைனுக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ எந்த சாரீ இருந்தாலும் ஃபாஸ்ட் மூவிங் கலர்ஸ் எல்லாமே, எந்த சாரீ அவைலபிள் இருந்தாலும் உங்களோட புக்கிங்ஸை கண்டிப்பாக போட்டுக்கோங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு க்ரீன், பீகாக் க்ரீன் வித் ஒரு orangish red colour combination, just for eight double nine மட்டுமே. அண்ட் நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான ஒரு purple with orange tone. So ரொம்ப அழகான கலர் டோன் இதுவுமே. ஸோ ஆரஞ்சு அப்படின்னாவே நிறைய பேருக்கு இப்போல்லாம் ரொம்பவே பிடிக்குது. ஸோ அந்த மாதிரி பிடிக்கிறவங்களுக்கு இந்த கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு பர்பிள் வித் ஆரஞ்ச் டோனில் அழகான ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. கட்டினீங்க அப்படின்னா செம்மையாக இருப்பீங்க. ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். அதே டைமில் உங்களுக்கு ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக இருக்கும் உங்களுக்கு இந்த சாரீ. ஸோ அமேசிங் ப்ரைஸ் பாயிண்டில் கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த ஒரு ஹெவி ப்ளவுஸும் தேவைப்படாது. இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டுமே போட்டு இந்த சாரியை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே ரிச்சாக இருக்கும். அண்ட் டாசல்ஸுமே உங்களுக்கு பட்டு சாரியில் வர டாசல்ஸ் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப ட்ரெடிஷ்னலாக பர்ஃபெக்டான ஒரு பட்டு சாரி மாதிரி இருக்கும். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. இது நார்மல் சாரி கிடையாது, Banarasi warm silk saree, premium quality double warp saree. And இந்த பேட்டர்ன்லேயே லாஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான green with orange tone, Sneha கலர்னு சொல்லுவாங்க. இந்த கலர் வந்தாவே தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு கலர் டோனில் உங்களுக்கு இந்த சாரீ வந்திருக்கு. ஸோ செம்ம சாஃப்ட் சில்க் சாரீ இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். Just for eight double nine மட்டுமே. நிறைய லவ், நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க. நிறைய ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அண்ட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் ரெஃபர் பண்ணிக்கிங்க. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட் என் உங்களோட சேனலை ரெஃபர் பண்ணாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அது கேட்கும் மூலம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி உங்களோட சப்போர்ட், உங்களோட லவ்வை கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கான பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் நம்மளோட சேனலில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. ஸோ சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்ச் டோனில் ஃபுல்லாக ப்ரொக்கேட் டைப்பில் வந்துடும். Just for eight double nine மட்டுமே. ஸோ எந்த சாரீ அவைலபிள் இருந்தாலும் புக் பண்ணிக்கோங்க. யார் ஃபஸ்ட்டு வந்து புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் சாரீ கிடைக்கும். Because எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் நம்மளோடது. So keep supporting, keep on supporting. Thank you for வாட்சிங்.